இப்போ நாங்கள் கோவா ஏர்போர்ட்டில் இருக்கோம். கோவா ஏர்போர்ட்டில் ஃபஸ்ட்டு என்னென்னலாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா, நம்ம ஏர்போர்ட்குள்ளே என்ட்ரி ஆனதும் செல்ஃப் செக்இன்னு ஒரு பிளேஸ் இருக்கும். அது செல்ஃப் செக்இன் போய் நம்மளுக்கு டிக்கெட்டில் ஒரு நம்பர் இருக்கும், அதுக்கு பேர் பிஎன்ஆர் கோடு. அந்த பிஎன்ஆர் கோடை வந்து நம்ம என்டர் பண்ணிட்டோன்னா நம்ம ஃப்ளைட்டில் எங்கெங்கெல்லாம் உட்கார போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிடும். அது ஓகேனா என்டர் கொடுத்துடலாம், ஓகே இல்லைன்னா பிளேஸ் சேஞ்ச் பண்ணி ஓகே கொடுத்து டிக்கெட்டு வாங்கிக்கலாம். செகண்ட் திங் என்னென்னா லக்கேஜ் செக்இன். அந்த லக்கேஜ் செக்கிங்கில் நம்ம லக்கேஜ்லாம் வந்து செக்கிங்கில் கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து கரெக்ட் வெயிட்டாக இருக்கான்னு பார்த்துருவாங்க. அது எப்படி தெரியும்னா, நம்ம டிக்கெட்லேயே வந்து எவ்வளோ கேஜியில் எடுத்துகிட்டு போகணுன்னு மென்ஷன் ஆகிருக்கும். அவ்வளோ கேஜிஸ் அந்த லக்கேஜில் இருந்துச்சுன்னா என்டர் பண்ணி அவங்க உள்ளே அனுப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து என்னென்ன பொருட்கள்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு தேவையான பொருட்கள் மட்டும் உள்ளே அனுப்பிடுவாங்க. தேர்ட் திங் என்னதுன்னா, ஹேண்ட் லக்கேஜ், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் திங் எல்லாத்தையும் வந்து ஒரு ட்ரேல போட்டு அசம்பிள் பண்ணி செக்யூரிட்டிக்கு கொடுத்துருவாங்க. அந்த செக்யூரிட்டி வந்து அவங்களோட மிஷினில் வந்து செக் பண்ணுவாங்க. அதில் என்னென்னலாம் இருக்குது, gun, for example gun, bomb, drugs thinking அதெல்லாம் வந்து இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு நம்மளும் செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம எந்த கேட்டுக்கு போகணுன்னா நம்ம டிக்கெட்லேயே இருக்கும். தான் இங்கே பாருங்கள், கேஜி நாங்கள் அப்படியே போய் உக்காந்துக்கலாம். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஃப்ளைட்டு வர வரைக்கும் நம்மளுக்கு பசிக்குள்ள, சாப்பிட்ணும்ல. நான் ஒரு திங் சொல்லட்டுமா? நம்ம கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கும்ல, அந்த கார்டில் வந்து பிளாட்டினம் ருபேன்னு இருந்துச்சுன்னா 2 ரூபாய்க்கு ஃபுல் மீல்ஸ், அன்லிமிட்டெட் மீல்ஸ்லாம் சாப்பிட்லாங்க. இப்போ நாங்கள் கோவா ஏர்போர்ட்லேருந்து.